ராஜ், கண்மணி இயற்கையாகவே வடிவு தானே, அப்புறம் என்னத்துக்கு அவவுக்கு எல்லாம் எல்லாம் அடிக்கிறீங்க?
சரி, ஐப்ரோ ஐப்ரோ எல்லாம் அடிச்சு.
அடிச்சு ஐப்ரோ எல்லாம் அடிக்கிறீங்களா? ம் பார்த்தீங்களா கண்மணி, உங்களுக்கு ஐப்ரோ எல்லாம் அடிச்சு நீங்கள் ஒரு ஆக்ட்ரஸ் மாதிரி வர போகிறீங்க. என்ன வடநாட்டு ஆக்ட்ரஸா ராஜ், அல்லது என்னது இந்த இங்கே அமெரிக்கா? ஆ அமெரிக்கா ஆக்ட்ரஸா?
ம்.
ஆ ம் போட்டு ஐயோ ஐயோ, இந்த கண்மணியோட கொஞ்சம் விளையாடுற ஆக்கள் இருக்கு நம்ம எல்லாம்.
பொட்டு பொட்டு வச்சு.
அவ பாவம். ஆ பாருங்க.
அது.
அடியே
ம்.
ஓகே, தங்க கட்டி தங்க கட்டி. ஓகே, பார்த்தீங்களா அந்த விலங்குண்டாலும் அது தன்னோட பழகுறாக்களுக்கு இப்படி நடந்து போச்சுட்டு காட்டுது. நீங்கள் ஒன்றும் கேட்காம வந்து காட்டுதா? ம்.